Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் திருப்புவன புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கு அவரது ஹாரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் குடவீடு SMR Murali நினைவாக சங்கையா பாய்ஸ் வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவுமிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
இல்லை கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயாதந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
திருப்புவன புதூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா?
பிஞ்சு கன்றெடுத்து அஞ்சாத சிங்கம் போல வளர்த்து ஊரே மிஞ்சு மளவிற்கு உண்மையான வளர்ப்பு பாசம், உரித்தான வளர்ப்பு லேசா. ஒரு களம் போனால் என்ன, மறு களம் வென்றே வரும் என்று தன் குலசாமி முன்னே முன்னங்கால் மண்டியிட்டு மண்வாரி போன காலை தோற்றாலும் ஜெயித்தாலும் சாமி போல பார்ப்போம், சாமியாகவே பார்ப்போம். இறுதி வரை போராட்டம் தான் நம் வாழ்க்கை என்று களம்பதித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவன புதூர் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் தமிழ் சங்கு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் குடைவீடு SMR Murali நினைவாக சங்கையா பாய்ஸும் மிக துட்டிப்பட்டன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்து அறிவு படைத்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ஆறறிவு கொண்ட 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே இயற்கை தலை வணங்கியது தனி வரலாறு. அந்த காளையார் கோவில் நகரிலே இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக தங்கள் தலையே பறி போனாலும் பரவாயில்லை, காளையார் கோவில் கோபுரத்தை இடிக்க விடமாட்டோம் என்று போராடியது தனி வரலாறு. அந்த வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திட சிறிய கோபுரம் சின்ன மருது, பெரிய கோபுரம் பெரிய மருது, எல்லாவற்றிற்கும் மேலாக கோபுரத்தின் வாயிலிலே சிறிய மருது சின்ன தென்னை மரம், பெரிய மருது பெரிய தென்னை மரம். எப்பேற்பட்ட வரலாறு! அந்த வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டத்தில் புகழ் ஓங்கிட திருப்புவனம்புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் கட்டியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மதுரை மாநகரையே தீ வைத்து கொளுத்திய கண்ணகி நகருக்கு பெருமை சேர்த்திடா, கண்ணகி நகரம் தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திடா மதுரை மாவட்டம் மதுரை நகர் ஆரப்பாளையம் குடை வீடு SMR Murali அவர்களின் நினைவாக சங்கையா பாய்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு
சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிமிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் வேடியா,
இல்லை கருமை நிற நாயகனா?
வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கு,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம். ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனுடைய மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான
பொட்டக்கோட்டை மண்ணிலே காலையும் சிலிசிலிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடமா.
இல்லை துடி துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நல்லா ஜோரா கைதட்டலாம். காலையில இருந்து முக்கு முக்குன்னு கத்திக்கிட்டு இருக்கா. நல்லா ஜோரா கைதட்டலாம்.
ஒரு பக்கம் சவுண்ட காணோம்.
சவுண்ட் கேட்கல, நல்ல சவுண்ட் ஏத்தலாம்.
பத்தல.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வீரத்தமிழர் வடமாடு பேருடைய மாநில கௌரவ தலைவர் திருப்புவனம்புதூர் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர்
அண்ணன் தமிழ் சங்கு அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் குடைவீடு SMR Murali அவர்கள் நினைவாக சங்கையா பாய்ஸ் வீரர்களும் துட்டிப்புட்டன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காளையா
இல்லை 9 தங்கங்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த RS மங்கலம் காவல் நிலைய சரக ஆய்வாளர் மற்றும் சார்பு ஆய்வாளர் அத்துணை அன்பு சொந்தங்களுக்கும் தீயணைப்பு துறை, கால்நடை பராமரிப்பு துறை, சுகாதாரத்துறை அன்பு சொந்தங்களுக்கும் அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையாடு தனியா அரும்பாடு பட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் AKN photography நண்பர்களுக்கும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்றார் பிரபாகரன் கலைக்கூடம் PK media Kalaiyar கோவில் சொந்தங்களுக்கும் இன்பத்தில் பங்கெடுத்த சொந்தங்கள் வராத போதும் என்னை அழைத்தால் உன் கண் முன்னே அசுர வேகத்தில் வந்து நிற்பேன் என்று பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார் 108 ஆம்புலன்ஸ் குழு நண்பர்களுக்கும் பத பதைக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ சிகிச்சைக்காக வருகின்றிருக்கின்ற மருத்துவ குழு சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை நடத்தியே தீர வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு பொட்டக்கோட்டை ஊர் பெரியவர்கள், மகளிர் மன்றங்கள், இளைஞர் மன்றங்கள், வெளிநாடு வாழ் நண்பர்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். விதிமுறைகளை பின்பற்றி விளையாடணும். 20 நிமிடம் கால் முட்டக்கூடாது.
கால் முட்டி
20 நிமிடம் கால் முட்டக்கூடாது. 20 நிமிடத்துக்கு என்ன கால் முட்டாத வடத்துக்கு என்ன விதிமுறையோ அதை பின்பற்றி ஆடிக்கங்க. கலவரத்தை உண்டாக்க கூடாது, பஞ்சாயத்தை இழுத்து விட்டுறக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து.
தொடர்ந்து களம் காணக்கூடிய PR Prabha சார்பாக
அண்ணே, இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக
எங்களது அழைப்புகளை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற பழம்பெரும் வெல்டிங் ஷாப் உரிமையாளர் நத்தக்கோட்டை மண்ணின் மைந்தன் கார்த்திக் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இன்று கிடையாது, அன்று முதல் இன்று வரை வெல்டிங் ஷாப் உரிமையாளர் நத்தக்கோட்டை கார்த்திக் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை நகர் குரு நினைவாக சம்பத் காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்துருங்கண்ணே.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக PR Prabha சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் சத்திய மங்கலம் மறை காளை நினைவாக நேதாஜி குழு.
தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே மன்னர்கள் காலத்தில் இயற்றிய பெயர் கலசமங்கலம். அந்த கலசமங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா புதுக்கோட்டை மாவட்டம் சத்திய மங்கலம் மறை காலை நினைவாக நேதாஜி குழு பனிக்கோட்டை விக்கி, பனிக்கோட்டை விக்கி கூட்டுவாங்க டீம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நத்தா கோட்டை கார்த்தி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆட்டுக்களத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற கோலை வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் திருப்புவனம்புதூர் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் தமிழ் சங்க அதிகாரி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் குடைவீடு SMR Murali அவர்கள் நினைவாக சங்கையா பாய்ஸ் மிக துட்டிப்புட்டன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா
சிவகங்கை மாவட்டம்
திருப்புவன புதூர்
வழக்கறிஞர் தமிழ் சங்கு அவரது காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு முத்தமிட மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் மதுரை மாநகர் ஆரப்பாளையம் குடை வீடு SMR Murali அவர்கள் நினைவாக சங்கையா பாய்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நல்லா ஜோரா கைதட்டலாம். அமைதியா இருக்குங்க. என்னதான் ஆச்சு உங்களுக்கு? 30 பேர் இருக்கீங்க, 5000 பேர் இருக்கீங்க. ஒரே ஆள் மைக்கு பிடிச்சி தொண்டை கிண்டி கட்டிட்டா.
சீட்டியடிகள் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
திருப்புவன புதூர் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் தமிழ் சங்கு அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, கடைசி 5 நிமிடம்.
கடைசி லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5, கடைசி 5.
எங்க அப்ப போட்டினா இது இல்லையா போட்டி? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, அறிவு மிக்க வீரர்களா? இந்த மாட்டிற்கு மொத்தம் சிறப்பு பரிசாக வெல்டிங் ஷாப் உரிமையாளர் பொட்டக்கோட்டை நத்தக்கோட்டை KR Karthik சார்பாக 201 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள்.
ஜல்லிக்கட்டுக்காகவே பிறந்து வளர்ந்து இன்று வரை எக்கச்சக்கமான ஜல்லிக்கட்டு காளைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற நத்தக்கோட்டை மண்ணின் மைந்தன் KR Karthik welding shop 30 ஆண்டு காலமாக வெல்டிங் ஷாப் உரிமையாளர் கார்த்திக் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல,
கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4, கடைசி 4.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கமும் ஊக்கமும். தம்பி இன்சூரினா ஃபர்ஸ்ட் எய்டு போயிருங்க. அவரை ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டு போங்க, அதுக்கப்புறம் சப்ஸ்டியூட் இறக்கிங்க.
காயமா காயமா
அவரை ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டி போயிட்டு நீங்க சப்ஸ்டியூட் இறங்கிக்கங்க. சும்மா உட்காந்துட்டுலாம் சப்ஸ்டியூட் இறக்க மாட்டான். சீட்டியடிங்களை, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நம்பர் 10.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திடா.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
சிவகங்கை மாவட்டம் திருப்புவன புதூர் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் தமிழ் சங்கு அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகர் ஆரப்பாளையம் குடை வீடு SMR Murali அவர்கள் நினைவாக சங்கையா பாய்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3, கடைசி 3.
எங்க பாப்பா கடுமையான போட்டி. காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
அப்ப புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி குழு உள்ள வந்துருங்க. சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி குழு உள்ள வந்துருங்க.
மார்கொண்டாப்பு சிவகங்கை நகர் குரு நினைவாக சம்பத் காளை.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அதனை தொடர்ந்து
அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு PAS army Veda காளையை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக காரைக்குடி நகர் நண்பர்கள் காரைக்குடி
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்லா ஜோரா கை தட்டலாம்.
எங்க பாப்பா நீ சீட்டி
கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வெற்றி பெற போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
திருப்புவன புதூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
ஆரை பாளையம் கொடை வீட்டு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
திருப்புவன புதூர் உயர்நீதி மன்ற வழக்கறிஞர் அண்ணன் தமிழ் சங்க அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒன்று, கடைசி ஒன்று.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்துட்டா
திருப்புவனம்புதூர் வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு அவரது காளி காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அருமையான வளர்ப்பு. வளர்த்தாப்படிய வளர்க்கணும், இல்ல மகேந்திர வீட்டுல போய் சாப்பிட்டு தூங்கணும்.